பிரச்சனை வாழ்க்கையில் இல்லை. உங்கள் மனதை உங்கள் கையில் எடுக்காததுதான் பிரச்சனை.
நீங்கள் அன்பாக இருந்தால் உங்கள் மனம் ஆனந்தமாக இருக்கணும். நீங்கள் உண்மையாக அன்பாக இருந்தால் உங்கள் மனம் ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் ஆனந்தமாக இருந்தால் உங்கள் யார் புண்படுத்த முடியும்? இது ஒரு பொருள் மாதிரி உங்கள் மனத்தில். நீங்கள் இது கொடுத்தா அவர் ஏதோ கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்க. இது ஒரு ஏமாற்றம். நீங்கள் அன்பாக இருக்கிற மாதிரி நடந்தால் அவர் உங்களுக்கு கூட இன்னொரு மாதிரி இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அப்படி இல்லை. அன்பாக இருக்கிறதுன்னு நம்ம தன்மை இது. அவர் எப்படி இருக்காங்களோ அது அவர் தன்மை. நீங்கள் அன்பாக இருந்தால் நீங்கள் அன்பாக தானே இருக்கணும். அன்பாக இருந்தால் உங்கள் மனம் ஆனந்தமாக தானே இருக்கும். அவர் என்னமோ பண்ணிக்கிறாங்க, அவருக்கு தெரிஞ்சது. அவர் ஏதோ உங்களுக்கு கத்தி எடுத்து குத்தாங்கன்னா அது வேறு விஷயம், அது வேறு மாதிரி பார்த்துக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்லுவீங்க, அவருக்கு தெரிஞ்சது அவர் சொல்கிறாங்க. உங்களுக்கு புண்ணாயிடுச்சு, அவ்வளோதானே.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.